அரசியல் என்பது வீரத்தையும் விவேகத்தையும் இரண்டாக கருதியதுதான் அரசியலே தவிர வெறும் விவேகத்தை கையாண்டால் அரசியலில் பிரயோஜனமே கிடையாது.
தேசியம் என் உடல், தெய்வீகம் என் உயிர். இதுதான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் தாரக மந்திரம். தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வீரம், விவேகம், தியாகம் இம்மூன்றையும் தனது வாழ்க்கையாய் வாழ்ந்து காட்டிய ஒப்பற்ற தலைவர். தேசமே தனது உயிர் மூச்சாக கொண்டு வாழ்ந்த தெய்வ திருமகன். தென் தமிழகத்தின் சரித்திரத்தில் ஒரு பொன் எழுத்து அவர்தான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா. தேசியம் எனது உடல், தெய்வீகம் எனது உயிர் என்று முழங்கிய இந்த பேருருவத்தின் வாழ்க்கை வெறும் வரலாறு அல்ல, அது நமக்கு ஒரு பாடம். தேவரையா வெறும் அரசியல்வாதி அல்ல, அவர் சுத்தமான தேசபக்தர். ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து வீறு கொண்டு எழுந்தவர். ஆங்கிலேய அரசு இவரது பேச்சைக் கண்டு அஞ்சி இவருக்கு எதிராக வாய்ப்பூட்டு சட்டத்தை போட்டது. பேச்சுரிமையை பறித்ததே இவரது பேச்சின் வலிமைக்கு சான்று. மகாத்மா காந்தியின் சத்தியாகிரக வழிமுறைகள் ஒருபுறம் இருக்க, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸின் வீர வழி இவரை கவர்ந்தது. ஃபார்வர்ட் பிளாக் கட்சியில் இணைந்து நேதாஜியின் தேசிய கொள்கைகளை தமிழகம் எங்கும் கொண்டு சேர்த்தவர். தேவரை ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் தலைவராக சுருக்குவது தவறு. அவர் சாதி பாகுபாட்டை தீவிரமாக எதிர்த்த சமூக புரட்சியாளர். சாதி பார்ப்பவன் அரசியலுக்கு லாய்க்கில்லை, சாதி பார்ப்பவன் தெய்வத்தை வணங்குவதில் அர்த்தமில்லை. இதுவே அவரது சமூக கொள்கையின் சாரம். குற்றப்பரம்பரை சட்டம் ஒடுக்கப்பட்ட மக்களின் தலையில் இடி விழுந்ததாய் இருந்தது. ஆங்கிலேயரின் கொடூரமான குற்றப்பரம்பரை சட்டத்தை எதிர்த்து பெரும் போராட்டத்தை நடத்தி அந்த சட்டத்தை நீக்க செய்ததில் இவரது பங்கு மகத்தானது. தாழ்த்தப்பட்ட மக்கள் ஆலயங்களுக்குள் செல்ல உரிமை மறுக்கப்பட்ட போது மதுரை மீனாட்சி அம்மன் ஆலய பிரவேசத்தில் வைத்தியநாத ஐயருடன் இணைந்து முன்னின்று அம்மனை வணங்கி சமத்துவத்தை நிலைநாட்டிய தீரர் இவர். முதலமைச்சர், துணை பிரதமர் போன்ற எந்த பதவிக்கும் ஆசைப்படாத தூய துறவி. நேரு அவர்கள் அழைத்தும் துணை பிரதமர் பதவியை துறந்தவர். பதவியல்ல, மக்கள் சேவையே முக்கியம் என்று வாழ்ந்தவர். இவருடைய பேச்சாற்றலை வீர பேச்சால் தியாகிகளையும் விவேக பேச்சால் அறிவாளிகளையும் உருவாக்கியவர் இவர் என்று ஐயா ஈவேரா பாராட்டியிருக்கிறார். இவரது புகழ்பெற்ற கூற்றான வீரமற்ற விவேகம் கோழைத்தனம், விவேகமற்ற வீரம் முரட்டுத்தனம் என்பது ஒரு தலைவனுக்கு வீரமும் அறிவும் சமநிலையில் இருக்க வேண்டும் என்ற உன்னத கருத்தை காட்டுகிறது.
சத்தியத்தை சீடராக, நேர்மையை தூதராக, விவேகத்தை ஆயுதமாக கொண்ட பசும்பொன் தேவர் ஐயா ஆன்மீகம், தேசியம், பொதுவுடைமை, சமத்துவம் ஆகிய நான்கு தூண்களில் தன் வாழ்க்கையை கட்டியெழுப்பினார். இன்றைய இளைஞர்கள் தேவரின் வரலாற்றை ஒரு குறிப்பிட்ட கண்ணோட்டத்தில் பார்க்காமல் அவரின் தியாக உணர்வையும் சாதி கடந்த தேசிய பார்வையும் எடுத்துக்கொள்ள வேண்டும். அவரது புகழ் என்றும் நிலைத்து நிற்கும். நன்றி.